வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க, எந்தெந்த கிரகங்கள்னால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாவே வந்து பாருங்க, இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில போய் உட்கார்றாரு. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கன்னி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு கன்னியில செவ்வாய் இருக்கு அப்படின்னா திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. ஆனா அதெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. பியாண்ட் that குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நிறைய ராசிகளுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் இந்த ஆடி மாதத்துல நடக்க போகுது. என்னென்ன மாதிரி நற்பலன்கள் சட்டுன்னு பார்த்துட்டுலாம் பாருங்க. மீன ராசி அன்பர்கள் எங்களுக்கு இந்த ஆடி மாசம் எப்படிங்க இருக்கு அப்படின்னா ஜென்ம சனியில இருக்கீங்க. ஜென்ம சனியில இருக்க மீன ராசி அன்பர்கள் இப்ப சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ரிலீஃபுங்க. எப்படி அப்படின்னா என் தலைக்கு மேல ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி வச்சிருந்தேன், அந்த பாறாங்கல்ல தூக்கி போட்டுட்டு இப்ப சின்ன பாறாங்கல்ல தலை மேல வச்ச மாதிரி இருக்குங்க. ஏதோ பெருசா நெஞ்சு மேல ஒரு பெருசா பாரம் தூக்கி வச்சிருந்தது இறக்கி வச்சா எப்படி நல்ல ஆஸ்வாசம் என்ன படுத்திக்க முடியுது அந்த மாதிரி இருக்குங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா ஜென்ம சனி வக்ரமா ஜென்ம சனி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ஒரு மனதளவுல உடல் அளவுல தொய்வு மந்த நிலை அப்படின்றது இருந்துச்சு. இப்ப வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால மீனம் என்னுடைய பழைய நிலைமைக்கு நான் வந்துட்டேங்க அப்படின்ற மாதிரிதான் 4.5 மாச காலகட்டம் இருக்கும். அதுல இந்த ஆடி மாதமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கும் மேல சனி பகவான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 11 and 12 லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். அப்ப லாபம் சார்ந்து உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. அம்மா நானும் டெய்லர் வேலை தான் செய்யறேன், எங்க எதிர் வீட்டுக்காரியும் டெய்லர் வேலை தான் செய்யறா, நாங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துலதான் கத்துட்டோம். அவங்கள விட நான் இன்னும் சூப்பரா தைப்பேன், சூப்பரா அந்த ஆரி ஒர்க் எல்லாம் பண்ணுவேன். அவங்க ஒரு ஜாக்கெட்டுக்கு 1500 ரூபாய் வாங்குறாங்க, எனக்கு 800 ரூபாய் வர்றதே கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி லாபம் சார்ந்து இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலது சனி பகவான் இந்த வக்ர சனி நிறைவேற்றி கொடுப்பா. அதுக்கும் மேல எனக்கு நல்லா தூங்கணும்னு நினைக்கிறேன், நான் நல்லா சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கணும்னு நினைக்கிறேன், டிராவல் போலான்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி சொத்து பத்து வாங்கலாம்னு நினைக்கிறேன், சின்ன வீட்டை விட்டு பெரிய வீட்டுக்கு வந்து நான் வந்து குடி போகணும்னு ஆசைப்படுறேன், வாஸ்து பிரகாரம் போகணும்னு ஆசைப்படுறேன். இப்படி நம்மளுக்கு நிறைய 12ஆம் பாவம் சார்ந்த ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல சிலவற்றை இந்த வக்ர சனி தீர்த்து வைப்பாரு, ஃபுல்ஃபில் பண்ணுவாரு. இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் 3ஆம் பாவம் இளைய சகோதரர் தைரியஸ்தானத்துல சுக்கிரன், அது பிளஸ் தான், மைனஸ் கிடையாது. அதுக்கும் மேல அவர் ஆடி மாதம் 10ஆம் தேதி 4ஆம் பாவத்துக்கு குருவோட போய் இணையிறாரு. இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது மகாலட்சுமி யோகம். இது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை அதிகப்படுத்தும். 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சூரியன் புதன் சேர்க்கை. அப்ப நம்ம வந்து பாருங்க, பிள்ளைங்க கொஞ்சம் ஆளுமையா இருக்கிறது, கொஞ்சம் அடமண்டா இருக்கிறது. அதே மாதிரி அப்பானோட பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு, மாமனாரோட பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்குன்னா நம்மளுக்கு வர்றது, அவங்களோட சப்போர்ட் கிடைக்கிறது, இதெல்லாம் ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். புதன் 5ஆம் பாவத்துல வக்ரகதியில இருக்காரு. ஆடி மாதம் 2ஆம் தேதி வக்ரகதியில உட்கார்றாரு. ஆடி மாதம் 26ஆம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப இந்த மாசம் முழுசுமே வக்ரகதியில இருக்காரு. இதனால என்ன பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம், யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாமீன் கொடுக்கறது வேண்டாம். படிக்கிற பிள்ளைங்க படிப்புல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். மத்தபடி பெருசா கவலைப்பட வேண்டியதுல. 6ஆம் பாவம் ருணரோக சதுர்ஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு. இது ரத்தம் சார்ந்த நோய், சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ், இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ், மனம் சார்ந்த நோய், இந்த மாதிரிலாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பட் பியாண்ட் that ஆடி 12 செவ்வாய் வந்து 6ஆம் பாவத்துல இருந்து 7ஆம் பாவத்துக்கு வந்துடுறார். 7ஆம் பாவம் வரதுனால பிளஸ் வருமா? இல்லைங்க. நம்ம கணவன் மனைவிக்குள்ளே ஒரு காரசாரமான விவாதம், ஒரு கோவம், நீ கொஞ்சம் விட்டு கொடு, நான் கொஞ்சம் விட்டு கொடு அப்படின்னு விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. விட்டு கொடுக்கல அப்படின்னு நமக்குள்ள ஒரு மனஸ்தாபங்கள், ஒரு மனப்பிரச்சனைகள்ன்றது வரப்பாக்க ரொம்ப சிம்பிள். விட்டு கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. டிரான்ஸ்பரன்சி, எது ஒண்ணு செஞ்சாலும் அம்மா நான் இது செய்யறேம்மா, அம்மா நான் சாப்பிட போறேம்மா, அம்மா நான் தூங்க போறேம்மா, எங்க நான் கோயிலுக்கு போறேங்க, எங்க நான் போயிட்டு எதிர் வீட்டுக்காரம்மா கூட ஷாப்பிங் போறேங்க, எல்லாத்தையும் நீங்க சொல்லிட்டு செய்யறீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை, கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த ஆடி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜென்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய பிளஸ், குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது ஒரு பெரிய பிளஸ். ஆன் the whole நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நம்ம வழிபாடு அப்படின்றது பண்ணணும் அப்படின்னா என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு வழிபாடு இருக்குங்க, சிவ வழிபாடு. அதே மாதிரி முருக வழிபாடு. நம்ம திங்கட்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை வழிபாடு பண்ணிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு அப்படின்றது கணவன் மனைவி ஒற்றுமை. அதே மாதிரி நம்ம தொழில் செய்யறோம் அப்படின்னா ஒரு தொழில்ல நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்னா இருந்தா பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்குமான ஒரு உறவு முறையை மெயின்டைன் பண்ண நிறையவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான பலன்கள். இது 50% தாங்க. 100% உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கணும். ஏன்னா அது 50%, இது 50%. சுய ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா சனி என்ன பாவத்துல இருக்கா, என்ன தசையில நீங்க இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது முழுசும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதாவது முழு பலன்களையும் நீங்க ரெண்டுத்தையும் வச்சு கம்பேர் பண்ணிக்க முடியும், சுய ஜாதகம் இதை வச்சு. இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கோங்க, நாங்க எங்களோட சுய ஜாதகத்தையும் பார்க்கணுங்க, உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.